ஸ்ரீவைகுண்டம் நாசரேத் ரயில் நிலையங்களுக்கிடையே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ரயில் தண்டவாளத்தை சீரமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், அந்த ரயில் தண்டவாளத்தை சீரமைக்கும் பணி எந்த அளவிற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? எத்தனை ஊழியர்கள் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? முழுமையாக எப்பொழுது சரி செய்யப்படும்? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 18ஆம் தேதி முதல் தொடர்ந்த பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய அகல ரயில் பாதையில் பல்வேறு இடங்களில் குளங்களில் இருந்து வரக்கூடிய அந்த உபரி நீரின் காரணமாக மண் அரிப்பு ஏற்பட்டு ரயில் தண்டவாளங்கள் முழுவதும் அந்தரத்தில் தூங்கியது. பல்வேறு இடங்களில் பாதைகளும் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருந்தது. இதன் காரணமாக திருச்செந்தூரிலிருந்து சென்னை புறப்பட்ட செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது 18ஆம் தேதி இரவு ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் நிறுத்த வைக்கப்பட்டிருந்தது. சுமார் 800க்கும் மேற்பட்ட பயணிகள் அங்கு தவித்து வந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அவர்களுக்கு உணவு வழங்கி உதவி செய்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் தென்னக ரயில்வே கோட்ட பொது மேலாளர் அந்த பகுதிக்கு சென்று அப்பகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அது மட்டுமின்றி தற்பொழுது நடைபெற்று வருகின்ற அந்த சீரமைப்பு பணி, அதாவது திருநெல்வேலி முதல் திருச்செந்தூர் வரையிலான அந்த அகல ரயில் பாதையில் பல்வேறு இடங்களில் உடைப்பு ஏற்பட்டிருந்தது, சேதமடைந்திருந்தது. அங்கு தற்பொழுது சீரமைப்பு பணிகளானது தென்னக ரயில்வே மூலம் அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் பணியாளர்கள் வரவழைக்கப்பட்டு இந்த சீரமைப்பு பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இன்னும் 15 நாட்களுக்குள் அதனை சரி செய்வதற்காகவும் எவ்வளவு விரைவாக சரி செய்ய வேண்டுமோ அதனை சரி செய்ய வேண்டும் என்று தென்னக ரயில்வே கோட்ட மேலாளர் ஸ்ரீ வர்ஷா உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி நேரடியாக சென்று பார்வையிட்டு பணிகளை முடுக்கிவிட்டிருக்கிறார். அதே போன்று உதவி செய்த அந்த ரயிலில் தவித்த அந்த ரயில் பயணிகளுக்கு உதவி செய்த மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். தொடர்ச்சியாக இன்னும் எவ்வளவு விரைவாக அந்த பணிகள் முடிக்க வேண்டுமோ அதனை முடிக்க வேண்டும் என்றும் ரயில்வே பணியாளருக்கு உத்தரவிட்டிருக்கிறார்.
மழையால் பாதிக்கப்பட்ட தண்டவாளத்தை சீரமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.